அனைவரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள், சிவபெருமான் மாமிசம் சாப்பிடுகிறார் என்று. ஆனால் அந்த வார்த்தையின் உண்மையான அர்த்தம் தெரியுமா? ஐந்து வேதங்களிலும் சிவபெருமான் மாமிசம் சாப்பிடுகிறார் என்ற கூற்று எங்கும் இல்லை. ஆனால் சில சைவ ஆகமங்களில் மட்டும் பஞ்ச மகா மாமிசம் என்ற ஒரு வழிபாட்டு முறை குறிப்பிடப்படுகிறது. அதேபோல் காலபைரவ புராணம் போன்ற சில புராணங்களிலும் நரமாமிசம் அர்ப்பணிக்கப்படும் என்று வரும். ஆனால் இதை வெளிப்படையாக எடுத்துக்கொள்வது தவறு. ஆகமங்களிலும் புராணங்களிலும் வரும் மாமிச வழிபாட்டை தத்துவ ரீதியாக புரிந்து கொண்டால்தான் சிவன் உண்மையில் மாமிசம் சாப்பிட்டாரா என்ற கேள்விக்கு பதில் கிடைக்கும். அந்த வழிபாட்டில் சொல்லப்படும் மது, மாமிசம், மீன், தானியம், கலவி இந்த ஐந்தும் சேர்ந்து பஞ்ச மகா மாமிசம் என அழைக்கப்படுகின்றன. ஆனால் இவை உணவு அல்ல. இவை எல்லாம் உள்மன அனுபவத்தின் குறியீடுகள். அது என்னவென்றால், மனிதனின் அலைபாயும் எண்ணத்தை மதுவாகவும், உடலின் மேல் உள்ள பற்றை மாமிசமாகவும், கண்களினால் ஏற்படும் ஆசையை மீனாகவும், இந்த மூன்றையும் கட்டுப்படுத்தும் தியானத்தை தானியமாகவும், ஆசைகளை வென்று சிவனுடன் ஒன்றிணைவதை மைதுனமாகவும் உருவகப்படுத்தி வழிபடுவதே பஞ்ச மகா மாமிச வழிபாடு. இதன் உண்மையான பொருள், பஞ்சமகா மாமிசம் என்பது மாமிசம் சாப்பிடும் சடங்கு அல்ல. அது மனிதனின் ஐந்து ஆன்மீக நிலைகள், மனம், புலன், எண்ணம், ஆசை, தியானம் இவற்றை கடந்து இறை ஒன்றிணைவதுதான். அதனால் சிவனின் வழி மாமிசத்தின் வழி அல்ல, மனதை மாமிசத்திலிருந்து உயர்த்தும் வழி. அன்பே சிவம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி.